சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
என்னை வந்து ஒரு இடத்துல கார்னர் பண்ணி இந்த பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ணி ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டேன். அவங்களுக்கு தொள்ளாயிரம் தேட்டர்னா நமக்கு நூறு தேட்டர் தான். இந்த நூறு தியேட்டரில் நான் வந்து நிரூபிக்கணும். இந்த பன்னெண்டாம் தேதி வந்தால் இது சரியாக ஓடாது அப்படின்னு மாதிரி இருந்ததுன்னா பத்தொன்பதாம் தேதி வந்தாலும் ஓடாது. நான் கல்கியோட வரணும்னு நினச்சிருந்தேன்.
சார். ம்
ஆமாங்க, கல்கியோட தான் என் படம் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன் நான்.
ம்
எப்படிங்க இவரே வரி விலக்கு கொடுப்பாரு, அவர் என்ன கவர்மெண்ட்டா அப்படின்லாம் கேட்டு நான் செய்கிற விஷயம் கொஞ்சம் திடீர்னு ஒரு ஃப்ரேம்குள்ளே விஜய் வந்துட்டு போனான்னா விசில் கிழியும்.
Dinamalar வாசகர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேச போறவங்களை பத்தி சொல்லணும்னா, உலகத்துக்கே தெரிந்த ஒரு நபர். அவர் பார்க்கும் பார்வையிலும் படம் எடுக்கிற விஷயத்திலையும் ஒரு நல்ல புதுமையான விஷயத்த எப்பவுமே தமிழ் சினிமாவில கையாளும் ஒரு நபர். இரவின் நிழல் படம் எடுத்து ஜூன் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக போற படம் teenz. இந்த teenz படம் பத்தி நிறைய விஷயங்களை நம்ம கூட பேச போறாங்க. கலையா எப்போதுமே கலையை நேசிக்கக்கூடிய ஒருத்தரா நம்ம பார்க்கக்கூடிய ஆர் பார்த்திபன் அவர்கள்ட்ட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம். தினமும் மலரும் தினமலருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஜூலை பன்னெண்டாம் தேதி மலரும் டீன்ஸை பற்றி நம்ம பேச போகிறோம்.
படமே டீன்ஸுங்கிறனால ஒரு teenz பாட்டுல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் இந்த இன்டர்வியூவை.
இல்லை இல்லைங்க, உண்மையிலே வந்து நான் ரொம்ப நல்லா பாடுறேன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ம்
என் பொண்ணு வந்து பாடி காட்டுற வரைக்கும் இவ்வளோ மோசமாக நீங்கள் பாடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு, அதனால் நான் பாடுறதை விட்டுட்டு பாட்டு எழுதுறதுக்கு வேலைக்கு போயிட்டேன்.
ம் ம் போயிட்டீங்க.
அதனால் அதை விட்டுடுவோம் நம்ம.
ம் டீன்ஸ்ல வந்து என்ன சொல்ல போறீங்க சார்? ஏன்னா பொதுவா நீங்க ஒரு சப்ஜெக்ட் எடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் வித்தியாசமான படைப்பா தான் இருக்கும். இது வரைக்கும் உங்களோட படைப்புகள் அப்படிதான் வந்திருக்கு. கடைசி நம்ம இரவின் நிழல் பார்த்தோம், அதுல ஒரு புதுமை பண்ணிருந்தீங்க. இப்ப டீன்ஸ்ல என்ன சொல்ல போறீங்க?
டீன்ஸோட உலகத்தை பற்றி, டீன்ஸுங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங் உலகம். அது வந்து பயமறியாத ஒரு உலகம். அப்புறம் நிறைய புதிர் நிறைந்தது, நிறைய கேள்விகள் நிறைந்தது. அந்த பதிமூணு வயசில் நிறைய கொஷின்ஸ் தான் இருக்கும் அவங்களுக்கு. இது எதுக்காக, இது எதுக்காக நம்ம உடம்புக்குள்ளே இவ்வளோ மாற்றங்கள் ஏற்படுறதுலேருந்து தொடங்கி மனசுக்குள்ளே ஏற்படுற மாற்றங்கள், இந்த காத்தாடி நூல் இல்லாமல் பறக்குது, இதுக்கு காரணம் என்ன, இது எல்லாம் அந்த படபடப்பு, பட்டாம்பூச்சி, இது எல்லாமே அப்போ தான் ஆரம்பிக்கிற வயசும். டீச்சர்ஸ் பண்ணுறது பூரா அவங்களுக்கு பிடிக்காது, பேரண்ட்ஸ் பண்ணுறது பூரா பிடிக்காது, எதுவுமே அவங்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு வந்து தன்னிச்சையாக தானாக அப்படி கை விட்டுட்டிங்கன்னா நாங்கள் ஓடுவோம்ல அப்படின்னு அலையை நோக்கி ஓடுவாங்க. ரோட்டில் தட தடன்னு குறுக்க ஓடுவாங்க, வண்டி வரும்லாம் பயம் இருக்காது. அதனால் அந்த வயசில் அவங்களுக்கு ஏற்படுற ஒரு தைரியத்தோட அவங்க ஒரு ஜேர்னிக்குள்ளே போகிறாங்க. அப்புறம் பசங்களுக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம் வந்து கோஸ்ட்.
பாட்டி வீட்டுக்கிட்ட ஒரு கோஸ்ட் இருக்குது அப்படின்னு பாட்டி சொல்ல, ஒரு பொண்ணுக்கு வந்து பாட்டி மேலே பயங்கர பைத்தியம் பாட்டி அது. ஸோ அதனால் அவங்க ஒரு கோஸ்ட்டை பார்க்கறதுக்காக போகிறாங்க. கோஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் வரும்னு பார்த்தா அந்த கோஸ்ட் இப்போவே வந்துட்டா எப்படி இருக்கும்? அந்த த்ரில்லு, அந்த அதை அவங்களால சமாளிக்க முடியல. இப்போ நம்ம ஒரு பத்து பேர் பேசிட்டே போகிறோம், திடீர்னு ஒரு ஒருத்தராக மிஸ் ஆனால் என்ன ஆகும்? மிஸ் ஆனான்னு நான் சொல்கிறது பேய் வந்து எடுத்துகிட்டு போகிறதோ அப்படி ஒரு பெரிய நேரமே இல்லை அதுக்கு.
ஓகே.
ஒரு இப்படி நம்ம பேசிட்டே வந்து திரும்பி பார்த்தா காணோம், திரும்பி பார்த்தா காணோம், எங்கே பார்த்தாலும் காணோம்னா எப்படி இருக்கும் அந்த பயம்?
ம் ம்
அப்படிப்பட்ட பிரச்சனையை அவங்க எப்படி சமாளிப்பாங்க? உண்மையிலேயே அந்த டீன்ஸுக்கு வந்து பிரச்சனை வரும்போது அவங்கள அவங்களே சமாளிச்சுக்க முடியுதா? அந்த தைரியத்தை தான் நம்ம ஏற்படுத்தணும். ஏன்னா எல்லாரும் வீட்டை விட்டு ஓட ரெடியாக இருப்பாங்க. ஆனால் ஓடி போய் அவங்க என்ன சாதிக்க போகிறாங்க, அவங்களால சாதிக்க முடியுதா? இதில் நான் காட்டுறது அந்த சாதிக்கிற சிறுவர்கள். அவங்க சாதிக்கிறாங்க, எண்ணில் சாதிக்கிறாங்க. பட் அந்த பிரச்சனையை வந்து பேரண்டல் கைடன்ஸ் இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். நம்ம விட்டுட்டு வந்தது தப்புன்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. We are not kids எனிமோர்னு ஆரம்பிக்கிற இந்த படம் we are not kids anymore நிரூபிக்கிறதுக்காக வந்தோம். கடைசியில் we are no மோர்ன்ற லெவலுக்கு இந்த ஒரு ஒரு பேட் சுச்சுவேஷனில் வந்துட்டோம்னு கிளைமேக்ஸில் சொல்லுவாங்க. அப்போ டெஃபினட்டாக அவங்க உணர்றது பேரண்ட்ஸ் கூட இருந்தால் நல்லா இருந்திருக்கும், பெரியவங்க இருந்தால் நல்லா இருக்கும்னு அவங்க உணர்றதும், பெரியவங்களுக்கும் அதில் இவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுத்து அது ஜாக்கிரதையான ஃப்ரீடம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு அவங்க உணர்றதும், அப்படிமான ஒரு படம் இது. எனக்கே ரொம்ப புது உலகம் என்னுடைய.
உங்களோட ஜானரே இல்ல, குடும்ப படங்களும் காதல் படங்களும் ரசிக்கக்கூடிய படங்களும் தான் நீங்க எடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
அதாவது த்ரில்லிங் அட்வென்ச்சர் அப்படின்ற ஒரு டைட்டிலே கேப்ஷனா போடுற அளவுக்கு வந்து இந்த படம் teenz வந்திருக்குன்னா அது ஒரு புதுசா தான் இருக்கும்.
அது பேய் வந்து எல்லாருக்குமே பிடிக்குது. அரண்மனை பேய் வந்து அவ்வளோ ஆட்டி படைக்குது நம்மளை, கலெக்ஷன் பயங்கரமாக பண்ணுது. அப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, ஓ நம்மளும் இந்த மாதிரி ஒரு, ஆனால் நான் டீல் பண்ணுற பேய் வந்து வேற விதமான ஒரு பேய் டீல் பண்ணுறேன். இதில்
பொதுவா ஒரு டெம்ப்ளேட் இங்க இருக்குல்ல, தமிழ் சினிமால இல்ல, பொதுவா சினிமால ஒரு டெம்ப்ளேட் இருக்கு. ஒரு பேய் படம்னா மல்லிகைப்பூ, பால் அடைஞ்ச பங்களா இருக்கணும், அந்த ரோடே வந்து ஒரு இருள் சூழ்ந்த மாதிரி இருக்கணும், அந்த வீடே வந்து பயமுறுத்துற மாதிரி இருக்கணும், இப்படிலாம் ஒரு டெம்ப்ளேட் தமிழ் சினிமால இருக்கு. இந்த டீன்ஸ்ல அந்த மாதிரி உலகத்தெல்லாம் காமிச்சிருக்கீங்க.
அது எல்லாத்தையும் உடைச்சிட்டேன்.
ம் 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 ம்
நீங்கள் சொல்கிறது ஒரு பங்களா, ஒரு புதர், அதுக்குள்ளே ஒரு புதிர், இப்படி திரும்பினா ஒரு பயம், அப்படி திரும்பினா ஒரு பயம்னு ஒன்று இருக்கும்ல. இதை வந்து மத்தியானம் பன்னெண்டு மணி பொட்டல், ஒன்றுமே கிடையாது.
ஓகே. ம் ம்
நான் இப்போ அதான் சொல்கிறேன், காணாமல் போனால் இது ஹாலிவுட்டில் கூட பண்ணது கிடையாது இந்த த்ரில்ல. நான் சொல்கிறது நல்ல வெயிலில் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அங்கே மரம் செடி கூட கிடையாது.
ஓ ஓகே. ம் ம்
அப்படி ஒரு பொட்டல் வெளியில் நடந்து போகிறாங்க.
ஓகே.
பக்கத்தில் இருக்கிற ஒரு பொண்ணை திரும்பி பார்த்தா காணோம். ஐ லெவலில் பார்க்குறாங்க, எங்கேயுமே அவங்க இல்லை.
ம் ஓகே ஓகே.
அதுதான் இந்த படத்தோட விஷயம். இது எப்படி நீங்கள் யூகிக்கவே முடியாது இது.
ம் அதான்
அதனால எனக்கு யூ கொடுத்தாங்க அந்த படத்தை.
teenz இல்ல அப்படிங்கறதுனால எத்தனை teenz இந்த படத்துல இருக்காங்க, எப்படி இவங்களை மேனேஜ் பண்ணீங்க, செட் எப்படி இருக்கும் சார், சொல்லுங்க சார்.
பதிமூணு பேர் இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பரபரப்பான நடிகர்கள் ஆகிடுவாங்க. அவ்வளோ டேலண்டட் ஆர்டிஸ்ட். இதை நான் ஒரு நூறு பேரை செலக்ட் பண்ணி அதிலிருந்து எண்பத்தி ஏழு பேரை மனசு வராமல் ஒதுக்கிட்டு ஒரு பதிமூணு பேரை செலக்ட் பண்ணேன்.
இந்த படம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு இந்த படத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது. காரணம் இவங்களுடைய டேலண்ட். எல்லாருமே ரொம்ப பயங்கர டேலண்டோட இருக்காங்க. நான் ஒரு கேரக்டரை வச்சுட்டு அதில் கொண்டு வந்து இவங்களை ஃபிட்டின் பண்ணலை. எனக்கு பதிமூணு பேர் வேணும். இந்த பதிமூணு பேரையுமே நான் கேரக்டரை மாற்றிட்டேன். அவங்கவுங்களுடைய ஸ்பெஷாலிட்டி ஒன்று இருக்கும். ஒரு பொண்ணு வந்து குற்றால வீழ்ச்சி மாதிரி அழகாக தலைமுடி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பொண்ணு. அந்த அழகை அப்படியே பயன்படுத்திக்கிறது. அதுக்கு கருப்படிச்சு அதை அசிங்கமாக்கி அப்படிலாம் ஒன்றும் பண்ணாமல் அதை அப்படியே வச்சுக்குவேன். அப்புறம் இங்கே யாருக்குமே மேக்கப் கிடையாது. இந்த படத்தில் யாரும் மேக்கப் கிடையாது. ஒரிஜினல் அழகு வந்து அவ்வளோ அழகு இருக்கும். அதை வந்து ரொம்ப அழகாக கேப்சர் பண்ணியிருப்பார் என்னுடைய சினிமாட்டோகிராஃபர் கேமி கேரி. அப்புறம் இந்த படத்தில் ஒரு ஏழு பாடல்கள், ஆறு பாட்டு வந்து படத்துக்குள்ளே இருக்குது. படமே மொத்தம் ரெண்டு மணி நேரம் ஏழு நிமிஷம் எட்டு செகண்ட். ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே காவியமாக இருந்தால் கூட நான் சொல்கிறதுக்கு ரெடியாக இல்லை. இப்போ நான் கல்கியெல்லாம் பார்க்கும்போது அது ஒரு மூணு மணி நேரம் படம். அந்த மூணு மணி நேரம் படத்தில் கிட்டத்தட்ட பத்து பெரிய செலிபிரிட்டிஸ் இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒருத்தர் வராங்க, திடீர்னு பார்த்தா இது யாருங்க இதுன்னா விஜய் தேவரகொண்டா அப்படி டக்குனு வந்துட்டு போறாரு. ஸோ அந்த பரபரப்பு ஒரு விதமான படம். எனக்கு என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரியான பரபரப்பான கண்டென்ட்டை விட நம்ம செலிபிரிட்டிஸை கொண்டு வந்து சினிமாக்குள்ளே சேர்த்து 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 ஜனங்களை வந்து அப்படியே பயங்கர குஷிப்படுத்துகிற, கொஞ்ச நேரத்துக்கு ஒருத்தர் விசில் அடிக்கிறாங்கல்ல, அதுக்கு என்ன ரீசன்? அந்த கண்டென்ட் இல்லைங்க. அதை மீறி அந்த ஆர்டிஸ்ட் மேலே நமக்கு இருக்க ஒரு பயங்கர இது. இப்போ திடீர்னு ஒரு ஃப்ரேம்குள்ளே விஜய் வந்துட்டு போனார்னா விசில் கிழியும். தல அஜித் அப்படின்னு சொன்னால் ஃபங்க்ஷன் நேரு இண்டர் ஆடிட்டோரியமே ஆடுது. ஸோ அதை வச்சு நம்ம கேஷ் பண்ணுறதுன்னு ஒரு விஷயம். அது வந்து நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அது ஒரு கைண்ட் ஆஃப் ஃபிலிம், அது நம்மளால் முடியாது. அது வந்து லைக்கா மாதிரி ஒரு நிறுவனமாக இருந்தாலும் அதெல்லாம் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் இந்த போட்டியில் என்ன எடுத்துகிட்டு போகிறேன்னா, பியூராக ஒரு கண்டென்ட், அறிமுகமே இல்லாத ஒரு பதிமூணு முகங்கள். இந்த பதிமூணு பேரை செட்டில் சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். அது அந்த ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு அவங்க வீட்டில் எப்படி சமாளிப்பாங்கன்னே தெரியாது. அதனால பேரண்ட்ஸ் கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு அவங்க பாட்டில் போயிடுவாங்க. அவங்க போய் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உட்காந்து கடலை போட்டுட்டு இருக்காங்க ஒரு ஓரமாக. அப்புறம் நான் கூப்பிட்டு கண்டிப்பேன், நோ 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 இதெல்லாம் போதும், அதோடு நிறுத்திங்க அப்படின்ட்டு. இதில் ட்வின்ஸ் வந்து அவங்க அம்மாட்ட கேட்பேன், இந்த பையனோட அப்பா யாருன்னு கேட்பேன். ட்வின்ஸ் அவன், இந்த பையனோட அப்பா இவரு தாங்க, அந்த பையனுக்கு அப்பா யாருன்னு கேட்பேன். அவங்க ஒரு நிமிஷம் என்ன சொல்றதுன்னு தெரியாது. ஆனால் கலகலப்பாக இருக்கும். நான் எப்பவுமே நான் இருக்கிற இடம் அந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, அவங்களுக்கு தேவையான ஐஸ்கிரீம் அதெல்லாம் கொடுத்து கொடுத்து செட்டில் ஒரு ஒரு மாதம் ரிஹர்சல் பண்ணி தான் நான் செட்டுக்கு போனேன். அந்த ஒரு மாதம் ரிஹர்சலுக்குள்ளே இவங்க எல்லாமே இப்படி செட் ஆயிட்டாங்க. மேக்ஸிமம்
ஸ்கூல் ஒர்க்கிங் டைம்ல எடுத்தீங்களா இல்ல லீவ் டைம்ல எடுத்தீங்களா? எப்படி வந்தாங்க?
போன வருஷத்தோட ஒகேஷன் ஆனுவல் எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமெல்லாம் அந்த கேப்பில் தான் அந்த ஒன்றரை மாதம் நான் பயன்படுத்தி, ஸோ அதனால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த படம் நான் முடிஞ்சேன் முடிஞ்சு. ஸோ எனக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருந்தது. அப்புறம் என்ன அவங்க ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கறது நல்லா இருந்தது. அவங்களுக்கான வார்த்தைகள்லாம் இந்த படத்தில் கிரிஞ்சு மாதிரி, எனக்கு தெரிஞ்ச முதல் முறையாக நிறைய ஆங்கில வார்த்தைகளை நான் இதுக்கு பயன்படுத்தியிருக்கேன். ஈவன் லிரிக்ஸில் கூட அந்த மாதிரி ஹே நைனிகால்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க லிரிக்ஸே நான் ஆங்கிலத்தில் தான் எழுதியிருக்கேன். மேபி சொல்ல முடியாது, அந்த ஆங்கில படத்துக்கு ஏதாவது பாடல் எழுத கூப்பிட்டாலும் கூப்பிடலாம்னு நினைக்கிறேன்.
இந்த போஸ்டர்லாம் கெட்டப்லாம் பார்க்கும்போது உங்களை வேற மாதிரி காமிச்ச மாதிரி இருக்கே. நீங்க என்ன கேரக்டர் பண்ணிருக்கீங்க படத்துல?
அது வந்து சஸ்பென்ஸ். இந்த இந்த இதை நான் காட்டவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் வந்து ஒரிஜினலாக படம் வந்து போன ஏ ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி வெளியிடுறதா இருந்தது. அப்போ இந்த போஸ்டே நீங்கள் பார்த்துருக்க முடியாது, படத்தில் மட்டும்தான் பார்க்கணுன்னு வச்சுருந்தேன். இப்போ எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, என்னை வந்து ஒரு இடத்துல கார்னர் பண்ணி இந்த பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ணி ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டேன். அப்போது தேட்டருக்காரவங்களாம் என்னென்னா, வெறும் பதிமூணு பசங்களை வச்சுட்டு எப்படி தேட்டர் கொடுக்குறது, இதில் நீங்கள் நடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஆமாம் இதில் நீங்கள் நடிச்சிருந்தா கூட பரவாயில்ல சார் அப்படின்ட்டாங்க. நான் அப்போ தான் மறைச்சி வச்சதை எடுத்து இந்தாடா நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காக வந்த ஒரு விஷயம். அவங்க தான் ஹீரோ ஹீரோயின் எல்லாமே.
நீங்க ஏதோ சிறப்பு தோற்றத்துல நடிச்சிருக்கீங்க அப்படின்னா படம் முழுக்க வர மாதிரி இல்லையா? ஒரு குறிப்பிட்ட ஒரு டூரேஷன் வரும்
ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நான் வரமாட்டேன். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நான் டெஃபினட்டாக வரமாட்டேன். இல்லை ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃபில் வந்துடுவேன் நான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நான் வரமாட்டேன். அதை தான் நான் வச்சுருந்தேன். என்ன ஒரு பயங்கரமான விஷயம், இவங்களை யார் காப்பாற்றுவா அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வரலான்னு பார்த்தேன். இப்போ நான் இருக்கிறதுனால என்ன தோணுன்னா ஆடியன்ஸுக்கு, ஓ இவர் வருவார், இவர் வந்து காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை, சரி ஓகே அப்படி இருந்துட்டு போட்டுவேன். நம்ம எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன், படத்தில் என்ன த்ரில் இருக்க போகுது. இப்போ இந்தியன் டூ வந்து என்ன நமக்கு நல்லா தெரியும். என்னென்னா அது ஒரு ஊழலை எதிர்த்து ஒரு வயதான பெரியவர் வந்து எப்படி போராடுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். அதை அவங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக எவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்கன்றதான். ஸோ அதில் சஸ்பென்ஸ் ஒன்றும் கிடையாது. பட் வேறஸ் இந்த டீம்ஸ் என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அதனால் அது அப்படியே இருக்கட்டுமேன்னு பார்க்குறேன்.
சார். அதாவது ஒரு படத்தை பிஸ்னஸ் பண்றதுங்கிறது ரெண்டு விஷயம். ஒண்ணு படத்தோட டைரக்டர் யாரு, படத்துல நடிச்ச ஆர்டிஸ்ட் யாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. படத்துல நடிச்சவங்க எல்லாருமே புதுசு அப்படிங்கும்போது வணிக ரீதியா இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதா இருக்கட்டும், பிசினஸா இருக்கட்டும், அதை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்க சார்?
கதை திரைக்கதை வசனம்ன்ற படம் ஏழு புதுமுகங்களை தான் போட்டிருந்தேன். அதில் நான் கூட கிடையாது, படத்தில் நானே கிடையாது. வெறும் புதுமுகங்களை வச்சு அஞ்சான்னு ஒரு படத்துக்கு எதிராக தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணேன். பேரலலாக தான் ரிலீஸ் பண்ணேன். ஜனங்க பார்க்கறது எதுவுமே கிடையாது. மஞ்சுமால் பாய்ஸில் நமக்கு தெரிஞ்ச முகம் எந்த முகமுமே கிடையாது. அது எங்கேயும் கேரளாவில் கூட தெரியாத முகம் அது. அங்கேருந்து வந்து இங்கே அந்த படம் அப்படின்னா என்னென்னா மக்களுக்கு வந்து கண்டென்ட் தான் பிடிக்குது. ஒருதலை ராகத்தில் அந்த ஹீரோ யார் ஹீரோயின் யாருன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேல டிஆர் யாருன்னு கேட்குற அளவுக்கு ஒரு பெரிய ஆள் அதுலேருந்து வந்தார் நமக்கு. அதனால ஆரம்பம் எல்லாமே அப்படிதான். புதிய பாதை வரும்போது பார்த்திபன் யாருன்றதானே கேள்வியாக இருந்தது. ஸோ அதனால் இதில் பார்த்திபன்ற ஒருத்தருடைய ஒரு ஒரு மேக்கிங்கில் இருக்கிற ஒரு படம்ங்கிற ஒரு மினிமம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அந்த மினிமம் எக்ஸ்பெக்டேஷன் வந்து இந்த இந்தியன் டூவோட வரும்போது அது எவ்வளோ தூரம் பூர்த்தி செய்யும். ஆனால் நமக்கு வந்து அவங்களுக்கு தொள்ளாயிரம் தேட்டர்னா நமக்கு தே ஆயிரம் தே நூறு தேட்டர் தான். இந்த நூறு தியேட்டரில் நான் வந்து நிரூபிக்கணும். அதனால் நான் இப்போ எடுத்துக்கிற ரிஸ்க் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலே.
அதனால நான் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டாவது இன்னொரு ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன்.
அது வரி விலக்கு நானே கொடுக்குறேன்னு வேற ஒரு வரி வர சொல்றீங்க.
இல்லை, அது வந்து அதெல்லாம் ஹூக் ஹூக் பண்ணுறதுக்காக அதை வச்சு ஒரு நாலு பேர் வந்து திருப்பூர் சுப்பிரமணிய சார்கிட்ட போய் பேசுகிறாங்க.
ம் ம்
அது எப்படிங்க இவரே வரி விலக்கு கொடுப்பாரு, அவர் என்ன கவர்மெண்ட்டா அப்படின்லாம் கேட்டு, நான் செய்கிற விஷயம் கொஞ்சம் அது இப்போ என்ன சொல்லுவாங்க, நாரதர் பண்ணுறதுக்கு பதிலாக நானே நான் அதையும் பண்ணுறேன்.
ம்
வரி விலக்கு நான் கொடுக்குறேங்கிற நாரதர் வேலையும் நானே பண்ணிக்கிறதுனால அவங்க அதை எடுத்துகிட்டு போய் ப்ரொமோட் பண்ணுறாங்க.
ம் ஓகே.
ஸோ நான் பணம் கொடுக்காம ப்ரொமோட் பண்ணுறது தான் இந்தியன் டூவோட நான் சேர்ந்து வர இன்னொரு ஐடியாவும்.
இந்த ஜிஎஸ்டி எல்லாம் லாஸ் ஆகிற மாதிரி ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளர நீங்க அடைக்க
இல்லை இல்லை அது கிடையாது, ப்ளஸ் ஜிஎஸ்டி தான். ஜிஎஸ்டி வந்து நான் குறைக்க முடியாது, அது கவர்மெண்ட்டுக்கான விஷயம். ஆக்சுவலாக அதை நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். கவர்மெண்ட்டுக்கு வந்து இந்த படத்தை காமிச்சு, இந்த படம் ஒரு குழந்தைங்களுக்கான படம், ஒரு நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்படி my dear குட்டிச்சாத்தான் மாதிரியான ஒரு படம் இது வருது. ஸோ இதுக்கு வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் நிறைய ட்ரை பண்ணேன், பட் ரீச் பண்ண முடியல அவங்களுக்கு. இந்த எலெக்ஷன், இப்போ விக்கிரவாண்டி எலெக்ஷன், இதுக்கு முன்னாடி வேற ஒரு எலெக்ஷன், அதெல்லாம் நடந்தது. அதுக்கடையில் ஒரு கொடூரமான மர்டர் கர்டர் எல்லாமே சேர்ந்து போய் ஒரு ப்ரெஷர்னால இப்போ நான் அவங்கள அணுக முடியல. ஒரு ஃபியூ டேஸ்க்கு இந்த மாதிரி ஒரு நூறுரூபா டிக்கெட்டை மாற்றி, நூறுரூபா டிக்கெட்டாக இருந்தால் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இன்றைக்கி இருக்கிற விலைவாசியில். அப்புறம் தேட்டருக்கு போயிட்டு வந்தாலே ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூபா சர்வசாதாரணமாக ஆயிடுதுன்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால அவங்களுக்கு அப்படி எப்படியாவது ஒரு வகையில் இவங்களை ஈர்க்கலாமே அப்படின்னு நினைக்கிறேன்.
சார், இப்போ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து அபூர்வ சகோதரர்கள் படம் வந்தது, அது எப்படியோ உங்களுக்கும் கமலுக்கும் ஒரு கோ இன்சிடென்ட் மாதிரி இருக்கு. முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இந்தியன் டூவோட வரீங்க, ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் தான் இருந்தாலும் இது எப்படி தேட்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சது, அது சொல்லுங்க சார். அந்த டைம் வந்து படம் வந்தப்ப எப்படி அதை ஃபீல் பண்ணீங்க சொல்லுங்க சார்.
இல்லை, அந்த டைமில் என்னென்னா அதில் என்னுடைய பணம் கிடையாது, படம் மட்டும்தான், படம் மட்டும்தான், பணம் கிடையாது. பணம் வந்து மிஸ்டர் சுந்தரம் அவருடைய பணம். நாங்கள் படம் பார்த்தோன்னா ரெடி ஆகிட்டோம், ஏப்ரல் ஃபோர்டீன்த்துக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் மனசுக்குள்ளே. பட் படத்தை வாங்கின அன்பாலயா பிரபாகர்னு ஒருத்தர், அவர் ஒரு ஏரியா வாங்கியிருந்தார், செங்கல்பட்டு நினைக்கிறேன், நார்த்து ஏதோ. அவர் வந்து கமல் சாரோட சேர்ந்து தான் அங்கே ரிலீஸ் பண்ணுவோன்னு சொன்னோன்னு அவர் வேணான்னு திருப்பி கொடுத்துட்டு போயிட்டார். பணத்தை கொடுத்துருங்கன்னு வாங்கிட்டு போயிட்டார். இது ரொம்ப அதீதமான திமிரு. இது எப்படி நீங்கள் அவரோட சேர்ந்து ஒரு நியூ ஃபேஸ் படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் எதிர்ப்பு. இங்கே ஒரு ரெகுலரான ஒரு பேயை பார்த்து நம்ம பயப்படுற மாதிரி ஒரு பயம் வந்து ஜென்ரலாக இருக்குது. என்ன காரணம்னு சொல்லுங்கன்னு கேட்டால் கரெக்டாக சொல்ல மாட்டாங்க. அது எப்படிங்க அந்த படத்தோட வரலாம்? அப்போ எங்கள் சுந்தரம் சார் வந்து என்ன திரும்பி பார்த்தாரு. நான் என்னமோ எனக்கு ஒரு திமிரு, என் படமாக போகுது. இல்லை சார், நம்ம வந்து ஏப்ரல் ஃபோர்டீன் தான் வரணும் சார், அந்தோட அந்த படத்தோட வந்தால் தான் சார் நமக்கு பயங்கர கெத்து அப்படின்லாம் சொன்னோடனே அவரும் சரின்ட்டு ரிலீஸ் பண்ணார். கடைசியில் பார்த்தா ரெண்டு படமே நல்லா போச்சு. அதான் உண்மை. என் படமும் சில்வர் ஜூப்ளி, அவருடைய படமும் சில்வர் ஜூப்ளி. எனக்கு அந்த படத்தில் நேஷ்னல் அவார்டு, ரெண்டு நேஷ்னல் அவார்டு, இவ்வளோ விஷயம். என் வாழ்க்கையோட ஆரம்பமே அங்கேருந்து தான். அப்புறம் நான் கமல் சாரோட தீவிரமான ஃபேன் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதனால் இந்த படம் வரும்போது அது எத்தேச்சியாக அந்த மாதிரி மா மாட்டிடுச்சு. இது வந்து ஒரு பிளான் பண்ணப்பட்டது கிடையாது. நான் கல்கியோட வரணும்னு நினச்சிருந்தேன்.
ஆமாங்க, கல்கியோட தான் என் படம் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். அது கல்கி, இது கலக்கி, அந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கலாமே நம்ம அப்படிலாம் நினச்சிருந்தேன். வேற வேற ஜானர்லாம் அவங்களோட சேர்ந்து நான் இப்போ நான் வந்து கல்கியோட சேர்ந்து இந்தியன் டூ வரல. இந்தியன் டூ கல்கி அப்படின்னா அது ஒரு ரெண்டு பெரிய படம், எப்படி தேட்டர் கிடைக்கும், எப்படி அந்த காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ரீச் அப்படி போட அதெல்லாம் இருக்கும். நமக்கு அந்த மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து துக்கடான்னு இப்படி உள்ளே வந்து அதில் என்ன அள்ளிக்கிட்டு போகலாங்கிறது தான் நம்மளுடைய ஐடியாவாக இருக்கும். ஸோ முதல்ல எனக்கு வந்து என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் உட்பட இதுக்கு அகேன்ஸ்ட் தான்.
ம்
இது வந்து அவ்வளோ சரியில்லைங்க, நம்ம வந்து பத்தொம்போதாம் தேதி வரலாம், முப்பத்தி மூணாம் தேதி கூட வரலாமே, அந்த மாதிரிலாம் ஏதோ ஒரு அப்படிலாம் யோசனை சொல்லுவாங்க.
ம் முப்பத்தி மூணாம் தேதியா?
யோசனை தானே. அப்புறம் நான் என்ன சொல்றேன்னா, இந்த படம் சரியா இல்லைன்னா இந்த பன்னெண்டாம் தேதி வந்தால் இது சரியா ஓடாது அப்படின்னு மாதிரி இருந்ததுன்னா பத்தொன்பதாம் தேதி வந்தாலும் ஓடாது.
ம் ஓகே. ம்
பத்தொன்பதாம் தேதி தியேட்டரில் கூட்டம் இல்லைங்கிறதுக்காக உடனே இந்த படம் ஓடிடாது.
ஓகே.
அப்படி யாரும் படம் பார்க்க மாட்டாங்க. படம் நல்லா இருந்தால் தான் பார்ப்பாங்க. இல்லாட்டி சாதாரண நாட்கள் வந்த படங்கள் சும்மா வெட்டியாக கூட போயிருக்கு.
ம் ஓகே.
நல்லா இருக்க படங்கள் மகாராஜா மாதிரி நாலு வாரத்தை தாண்டியும் போயிட்டு இருக்கு.
ம் கண்டிப்பா.
அதனால படம் நல்லா இருக்கா இல்லையா, எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கு, பண்ணி பார்ப்போம்.
ம் சூப்பர்.
முப்பத்தஞ்சு வருஷத்துல நான் ஒன்றையும் சம்பாதிக்கல, ஒன்றையும் சேர்த்துட்டு போயிடல, எல்லாமே இங்கேருந்து வந்தது தான். இந்த வாழ்க்கை, இந்த கோடு போட்ட சட்டை, இந்த வாட்சு, இது எல்லாமே இங்கே வந்தது தான்.
ம்
அதனால டைம் நல்லா இருக்கா இல்லையான்னு பார்ப்போம்.
முப்பத்தஞ்சு வருஷம்னு சொன்னோன்னே நைன்டீன் எயிட்டி நைன் புதிய பாதை வந்துச்சு. முப்பத்தஞ்சு வருஷத்துல கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு படங்கள் தான் பண்ணிருக்கீங்க. ஏன் இத்தனை காலம் டைம்ல இவ்வளவு குறுகிய படங்கள் தான் உங்களால பண்ண முடிஞ்சது?
முதல் ரெண்டு படத்தை தவிர இது எல்லாமே நான் தான் தயாரிப்பு. தயாரிப்பாளர்களோட கஷ்டம் ரொம்ப பெரிய விஷயம். ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதில் இருக்க ப்ளஸ் மைனஸ் எல்லாம் தீக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆகிடும். ஒருவேளை அந்த மைனஸாக இருந்தால் அந்த மைனஸ் எல்லாம் சரி பண்ணணும். என்கிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் வந்து நான் நடிக்கிறது, அதன் மூலமாக சம்பாதிக்கிறது. இந்த நீங்கள் தினந்தோறும் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவங்களை பார்த்தீங்கன்னா மழைக்காகவோ புயலுக்காகவோ சுனாமிக்காகவோ அவங்க பயப்பட மாட்டாங்க. அன்னைக்கு வண்டி ஓட்டினா அன்னைக்கு காசு. இந்த ரெகுலராக மாத சம்பளம் வாங்குறான் பாருங்க, அவன் தான் பயந்துக்கிட்டே இருப்பான். அவனுக்கு மாதம் பிறந்தா காசு கிடைக்கும், ஆனால் செத்து அப்படியே பயந்துக்கிட்டு கிடப்பான். இவனுக்கு வந்து காலில் தெம்பு இருக்குது, ரிக்ஷா ஓட்டுவான், கையில் தெம்பு இருக்குது, ஆட்டோ ஓட்டுவான். அந்த மாதிரி நானும் அன்னன்னைக்கு அன்னாடங்காட்சி மாதிரி ஏதாவது ஓட்டி சம்பாரிச்சு சினிமாவில் நடித்து சம்பாரிச்சுக்கலாங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் ஏங்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு பயம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
எழுபத்தஞ்சு படங்கள் கிட்ட நீங்க நடிச்சிட்டீங்க. உங்களுக்கு வந்து பேரு கிடைச்சிருந்து என்னதான் விருதுகள் வாங்கியிருந்தாலும் இயக்குனரா இருந்தப்ப கிடைச்ச பேர் வந்து நீங்க அப்ரிஷியேட் பண்ணி நிறைய பேர் பார்த்தாங்களா, இல்ல நீங்க நடிகனான பிறகு அவ்வளவு பேர் பாராட்டினாங்களா?
நடிகன் தான் ரொம்ப சீக்கிரமாக ரீச் ஆகிற ஒரு விஷயம். மக்களுக்கு பிடிச்சது வந்து எம்ஜிஆர் வந்து மிகப்பெரிய இயக்குனர், இயக்குனர் பயங்கர டேலண்டான இயக்குனர். ஆனால் அவர் வந்து நடிகராக தான் நமக்கு பிடிக்கும். அவர் எப்பாவது ஒரு ஆசைக்காக வந்து நாடோடி மன்னன் ஒரு படம் டைரக்ட் பண்ணுவார், ஆயிரத்தில் ஒருவன் ஒரு படம் டைரக்ட் பண்ணுவார், உலகம் சுற்றுவாலிபன் ஒரு படம் டைரக்ட் பண்ணுவார். அதெல்லாம் பிரம்மாண்டமான படங்களாக இருக்கும். அதில் எல்லாமே கையை சுட்டுக்குவார் அவர். பத்து கோடி ரூபாய் தான் அப்போ பிஸ்னஸ், பத்து லட்ச ரூபாய் தான் பிஸ்னஸ்னால் ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணுவார் தன்னை இயக்குனர் நிரூபிக்கிறதுக்கு. அதே மாதிரி தான் இப்போ நானுமே நான் இயக்குனர் நிரூபிக்கிறதுக்கு இந்த படத்துக்கு பத்து பைசா பிஸ்னஸே ஆகலைன்னா கூட இந்த படத்தை நான் ஒரு பெஸ்ட் ஃபில்மாக கொடுக்கணும்.
இப்போ வேற ஒரு படத்தில் இருக்க பிரம்மாண்டம் என் படத்தில் ஒரு பகுதியில் இருக்குது, ஒரு பகுதியில் ஒரு பிரம்மாண்டம் இருக்குது. ஆனால் அது ரொம்ப அவசியமான இடத்துல அங்கே வந்துட்டு போகுது அந்த பிரம்மாண்டம். அதுக்கு நானும் நிறைய செலவு பண்ணி ஆகணும். இது பதிமூணு பசங்க நடிக்கிற பசங்க தானே, இது குப்பையாக இருக்கும், நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆடியன்ஸ் வந்து ஒரே டிக்கெட் தான் கொடுப்பாங்க. அந்த கோபம் அவங்க வந்துடக்கூடாதுன்றதை நம்ம டிக்கெட்டை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. எக்ஸ்பெக்டேஷன் ஏதோ போனால் போது இப்போ நூறுரூபா தானே கொடுத்தா அந்த படம் சுமாராக இருந்தால் கூட நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம் வெளியில். இதை கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க, படம் சுமாராக இருந்தால் கூட நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வெளில போயிடுங்க.
மக்களோட பழகுனதான் அந்த ஜாலினஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சா, இல்ல சினிமாவுக்கு வந்த பிறகு உங்களை நீங்க மாத்திக்கிட்டீங்களா? ஆக்சுவலி உங்களோட கேரக்டர் என்ன சார்?
நான் வந்து ஒரு கிணற்று தவளை தவளை. எனக்கு வந்து என்னுடைய வீட்டை தவிர வேறு வெளி உலகமே தெரியாது. நான் படிக்கும்போது என்னுடைய டீன்ஸில் என்னுடைய டீன்ஸில் வந்து நான் வந்து வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன், ஒரு ரூமுக்குள்ளே தான். அது ஆக்சுவலாக அது ஒரு ரூமு, ஜன்னல் பக்கமாக இருக்கிற ஒரு ரூமு, ஒரு ஹால், ஒரு கிச்சன், அவ்வளோதான் எங்கள் வீடே. ஸோ அந்த ஜன்னல் வழியாக தான் நான் இந்த உலகத்தை பார்த்துட்டு இருப்பேனே தவிர நான் இறங்கி போய் விளையாண்டு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணது கிடையாது. எந்த தகராறும் கலாட்டாவும் அந்த மாதிரி பண்ணது கிடையாது. எதுவுமே நான் பண்ணது. ஆனால் எனக்கு அது தெரியாது. புதிய பாதை வரத்துக்கு முன்னாடி நான் பாக்யராஜ் சார்ட்ட சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு கைண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது, என்னை நானே எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிறதுக்கு. அது வந்து அதுக்கு முன்னாடி ஒரு பகுதி நான் வந்து தன்னந்தனியாக நானே ஒரு ரூமில் தங்கி சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு ஆ இந்த தன்னந்தனியாக வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது பாருங்கள், அது எல்லா இளைஞர்களுக்குமே தேவையான ஒரு விஷயம்னு தோணுது. இப்போ நான் வந்து எங்கள் அம்மாவுடைய கையை பிடிச்சிட்டு எங்கள் அப்பாவுடைய கையை பிடிச்சிட்டு நடக்கிறவன் நான். எங்கள் அம்மாவை நான் ஒரு நாளைக்கு பார்க்கலன்னா செத்துருவேன் நான். அப்படிப்பட்ட ஒரு அம்மாஞ்சி பையன் நான். தனியாக போய் தங்கணும்னு போது கொஞ்ச நாள் வந்து நானே சமைச்சு சாப்பிட்ணும். வெறும் ரவையை வச்சுக்கிட்டு ஒரு நாலு நாள் போட்டுவேன் நான். அதுவும் ரவையோன்னு இருக்கும் அந்த ரவை. அந்த ரவையை வச்சுக்கிட்டு அந்த ரவையை வச்சுக்கிட்டு கொஞ்சம் உப்புமா செய்கிறது, கொஞ்சம் கிச்சடி செய்கிறது, காசு இருந்தால் கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு போட்டு ரெண்டு பச்சை பட்டாணி போட்டு கிச்சடி செய்கிறது, இல்லாட்டி கொஞ்சம் சர்க்கரையை போட்டு கேசரி பண்ணுறது, அதில் கொஞ்சம் கேசரி பவுடரை கிண்டிட்டோம்னா அது கொஞ்சம் நல்ல கலராக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்குள்ளே எப்படி வாழ்க்கையை பண்ணுறது. இப்போ நான் முதல் முறை போய் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகணும்னு போது எனக்கு கொஞ்சம் அறிவு வேணும்னு போது நான் நிறைய அதை பற்றி கொஞ்சம் பழக ஆரம்பித்தேன். இல்லாட்டி நான் ரொம்ப ரொம்ப பயந்த சுபாவமா சுபானம் சுபாவம் உள்ளவன் நான். அப்புறம் இந்த ஹியூமர் சென்ஸ் நம்ம கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் இதுதான் நமக்கு சோறு போடுதுன்னு தெரிஞ்சது. சரி, சோறு போடுறதுக்கு ஹியூமர் சென்ஸ் இருக்கும்போது குழம்பு ஊற்றுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் டைரக்ஷனும் நடிப்பும் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இப்போ நல்லா ஒரு அறுசுவை உணவு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நல்லா சமைப்பீங்களா? நீங்க சொல்றதை பார்த்தா அந்த ரவை கலர் எல்லாம் போடுன்னு சொல்றதை பார்த்தா நல்லா சமைப்பீங்க அப்படிங்களா சார்?
நல்லா சமைப்பேன், நல்லா சமைப்பேன் நான் நல்லா சமைப்பேன். உருளைக்கிழங்கு வறுக்கும்போது அதில் உளுத்தம் பருப்பை வந்து கடிப்படுற மாதிரி போடுவேன்.
ம்
சொந்தக்காரவங்களாம் வந்து அது டக்குன்னு கடிப்படும்.
ம் ஆமா, சாஃப்டா இருக்கும்.
உருளைக்கிழங்கு வந்து சாஃப்டாக இருக்கும், அதில் வந்து அது வந்து கிறிஸ்பியாக கடிப்படும்.
ம்
இதெல்லாம் நானே கண்டுபிடிச்சி அப்படி செய்கிறது.
ம்
ஆனால் கொடுமை சாம்பாரில் கூட முந்திரி முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றுவேன்.
இது எப்படி சார் குருமால கேள்விப்பட்டிருக்கோம்.
அதான் நான் அதங்க நான் சொல்கிறது அந்த சாம்பாரா குருமான்றது நம்ம தானே பேர் வச்சுக்கிறோங்க.
அதாவது அது சுவையாக இருக்கணும், அவ்வளோதான்.
ம்.
அதே மாதிரி நான் சாம்பார் வைக்கும்போது வெண்டைக்காய் வாங்கி சாம்பார் வைப்பேன்.
ஓகே. எதனால?
ஏன்னா வெண்டைக்காயில் ஒரு சின்ன குழகுழப்பு இருக்கும்.
ஆமா.
அந்த குழகுழப்பு சாம்பாரோட டேஸ்ட்டை அதிகப்படுத்திடும். நான் சுமாரான சாம்பார் வச்சா கூட அந்த வெண்டைக்காயினால, அந்த குழகுழப்புனால அந்த சாம்பாரோடைய டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும்.
ம். ஓகே.
வெண்டைக்காவை இப்படி உடச்சி வாங்கணும், முருங்கைக்காவை இப்படி திருவி வாங்கணும், இது எல்லாம் தெரியும்.
ம்.
நான் தான் கடைக்கு போவேன்.
ம். ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு புதிய முயற்சி எடுக்கிறீங்க. முப்பத்தஞ்சு வருஷத்துல நீங்க சம்பாதிச்சது என்ன சார்? ஓரளவு நீங்க போட்ட காசு எடுத்திருக்கீங்களா? உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கா? உண்மையா சொல்லுங்க சார், மனசுல இருந்து.
நான் விளக்கு வச்சதுக்கப்புறம் உண்மை தான் பேசுவேன். அது ஒரு கெட்ட பழக்கம் எனக்கு.
விளக்கு வைக்காத முடி போய் பேசுவீங்களா?
டெஃபினட்டாக பொய் தான் பேசுவேன். அதனால இன்னொரு நாளைக்கு வந்து நீங்கள் டே டைமில் ஒரு இன்டர்வியூ பண்ணி பாருங்க, அவ்வளவும் பொய்யா இருக்கும். நான் ஒரு பொய்யா மொழி புலவர். ஆறு மணிக்கு மேலே ஆறு மணிக்கு மேலே இவ்வளவு சம்பாரிச்சாதான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியுங்கிற மாதிரி இல்லாமல் எவ்வளோ வேணாலும் சம்பாரிச்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு பெரிய தெம்பும் திறமையும் என்கிட்ட வேணும்.
ஆறு மணிக்கு மேல. ம்.
அந்த திறமை என்கிட்ட இருக்கு. நிறைய நிரம்பி வழியுது. பின்னாடி ஒரு பெட்டி இருக்குது, இதை மூடி வச்சுட்டாங்க போல இருக்கு. பெட்டியை மூடி வச்சா பரவாயில்ல, பெட்டியவே மூடி வச்சுட்டாங்க. அந்த பெட்டிக்குள்ள ஒரு எண்பது கதை இருக்கு. எண்பதுங்கிறது ஒரு எண்பதாயிரம் கோடிக்கான சமம். ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா அது வந்து அதோட லெவலே இன்னைக்கு வேற. அது மாதிரி என்கிட்ட கதை இருக்கு, நல்ல ஆரோக்கியம் இருக்கு, நிறைய திமிர் இருக்கு. இந்தியன் டூவோட ரிலீஸ் பண்றாங்க அளவுக்கு திமிர் இருக்கு. நமக்கு அதுதாங்க வேணும். இது வந்து என்னுடைய வாழ்க்கை, நான் தான் வாழணும். பயந்து பயந்து நான் சாகிறத விட தைரியமா நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நான் ஏதோ ஒரு கொள்ளையடிச்சிட்டேன், ஒரு சமூக விரோத செயல் செஞ்சுட்டேன் அப்படின்னா பரவாயில்ல, பயப்படலாம். அப்புறம் இப்போ நான் மெதுவாக பேசி பேசி என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர்ஸ் எல்லாருக்குமே இப்போ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இன்னைக்கு காலையில் கேட்டால் சார் ரிசர்வேஷன் ஓப்பன் பண்ணால் நல்லா இருக்கு சார் உங்கள் படம் அப்படின்றாங்க. முதல்ல நான் ரிசர்வேஷனே நம்பலை. இப்போ நம்ம படம்லாம் வந்து அங்கே தியேட்டரில் போய் அப்படியே டிக்கெட் வாங்கிட்டு போகலாம், அந்த லெவலுக்கு தான் இருக்கும் அப்படின்ட்டு ரிசர்வேஷன் ஓப்பன் பண்ணால் நல்லாவே இருக்குது சார் அப்படின்றாங்க. அப்போ என்னன்னா என் நம்பிக்கை தான் அவங்களுக்கு தொத்திக்குது. இன்னும் அவங்களும் படம் பார்க்கல. அப்புறம் என்னுடைய நம்பிக்கை வந்து மூட நம்பிக்கையாவோ முட்டாள்தனமான நம்பிக்கையாக இருந்தால் I will be the loser, நான் தான் லூஸ் பண்ணுவேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு லூஸ் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை. ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு நாலு ப்ரொடியூசர்கள், நீங்கள் வந்து பயாஸ்கோப் யூஎஸ்ஏனா இந்த இதே தயாரிப்பாளர்களை தான் வந்து இரவு நிழல் தயாரித்தாங்க. அவங்களுக்கு அதில் லாபமே வராட்டி கூட மறுபடியும் ஒரு படம் என்னை வச்சு பண்ணுறதுக்கான காரணம் இந்த படம் வந்து கமர்ஷியலாக இருக்குங்கிற ஒரு விஷயம். இந்த கதையை அவங்க கேட்டதுக்கப்புறம், கதை ரொம்ப சின்ன கதை, இந்த கதையை கேட்டவுடனே அவங்களுக்கு என்ன பிடிச்சதுன்னா ஃபேமிலி, குட்டீஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த படத்தை வந்து ஓட வச்சிருவாங்க. ஒரு தடவை படம் பார்த்துட்டாங்கன்னா போதும், டெஃபினட்டாக இந்த படம் நல்லா இருக்குன்ற ஒரு எண்ணம் வந்துடும். ஸோ அந்த நம்பிக்கையில் இது ஒரு கோடி கோடியாக சம்பாதிக்குன்ற நம்பிக்கையில் அவங்க பண்ணியிருக்காங்க. So audience note this point. டெஃபினட்டாக நீங்கள் ஒரே ஒரு தடவை அப்படி மனசு வச்சு இந்த பக்கம் வந்து படம் பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த படம் உங்களை விடாது, பேய் மாதிரி பிடிச்சிக்கும். ஏன்னா இதில் பேய் இருக்குது. பல மச்சம் உள்ள மச்சான் நான் புதுவித ரகம், கைய வச்சா உள்ளே துள்ளும் நீ நினைக்கிற சுகம், ரகசிய வரம் தகர தகரதா.
பாய் கிடையாது.
பிரிஞ்ச இரவு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து அப்போவே நான் எதுவுமே பேசினதில்லை. இப்போ எதுக்காக போய் நான் அவங்கள ஹர்ட் பண்ணணும்?